சாப்பாடு துணிமணி நல்லா தான் கொடுக்குறாங்க. அவங்களுக்கு என்னமே குறை இல்லை. பழனுங்க எல்லாம் எடுத்துகிட்டு வந்து தராங்க. மாதம் மாதம் பழம் எடுத்துகிட்டு வந்து தருவாங்க. நல்ல உணவு எங்கள் குழந்தைங்களுக்கு. துணிமணி கூட எடுத்துகிட்டு வந்து தராங்க. என்ன ப்ராப்ளம் கூட இல்லைங்க.
இங்கே இந்த அக்கா எனக்கு 4 வருஷத்துலேருந்து தெரியும். மாதத்துக்கு நக் பிட் கொடுப்பாங்க. அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ரொம்ப உதவியாகவும் இருக்கும். நாங்கள் எப்போவுமே இங்கே தான் உட்கார வச்சு நான் இந்த பசங்களுக்கு கொடுக்குவாங்க. ஃப்ரூட்ஸ் எல்லாம் குழந்தைங்களுக்கு கொடுப்பாங்க. வேலை சொன்னால் கூட கற்றுத்தரேன்னு சொல்கிறாங்க.
ஆமாண்ணே, எங்கள் ஜாதி குழந்தைங்க மிஷின் ஸ்கூல், கார்ப்பு ஸ்கூல் தான் போகிறாங்க. சேதப்பேட்டைக்கு போகிறாங்க. அது வரைக்கும் தான் 10வது வரைக்கும் தான் படிக்கிறாங்க. பாதி பசங்க +2 வரைக்கும் போக மாட்றாங்க, காலேஜ் வரைக்கும் போக மாட்றாங்கண்ணா. ஆனால் எங்கள் ஜாதி குழந்தைங்க படிக்கிறாங்க, சூப்பராக படிக்கிறாங்க. ஆனால் அவங்க வழி பத்த மாட்டாங்க. உள்ளுக்குள்ளே வச்சுட்டு போகலாம் படிக்கிறதுக்கு, இது படித்து என்ன வரப்போகுது அப்படின்னு தோணிக்கிறாங்க. அங்கே ஒரு காலேஜ் மாதிரி போடுறதுக்கு ஆரம்பிச்சுட்டுப்பா, நம்ம பசங்களாம் காலேஜ் மாதிரி போகும்போது நாங்கள் கூட போகலாமா அப்படின்னு தோணும்.